உலகமே ஆவலுடன் உற்று நோக்கும் இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார் என்பதை பார்ப்போம். நேற்று தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் தேர்தல் ஆலோசனை கூட்டங்கள் இரண்டு கூட்டணிகளாலும் நடத்தப்பட்டு வருகின்றன. என்டிஏ கூட்டணி தொடர்ந்து ஆலோசனை கூட்டத்தில் என்டிஏ கூட்டத்தின் தலைவராக மோடி அவர்களை அறிவித்தது. இந்தியா கூட்டணி தனது ஆலோசனை கூட்டத்தை மிக மகிழ்ச்சியுடன் நடத்தேறி முடிந்தது. இந்தியா கூட்டணியில் மகிழ்ச்சி அதிகமாகவே தென்படுகிறது. இந்திய மக்கள் மனதில் காங்கிரஸ் சற்று இடம் பிடித்திருப்பதாக அவர்கள் கருதுகிறார்கள். என்டிஏ கூட்டணியில் சற்று சோகம் நிலவினாலும் அதற்கான காரணம் கூட்டணி ஆட்சி என்ற முடிவு. தமிழகத்தில் ஒரு இடம் கூட கிடைக்காமல் அண்ணாமலை அமைதியானார். புள்ளி விவரம் என்ன சொல்கிறது என்றால், 240 இடங்களை பெற்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவானது வரக்கூடிய அடுத்த பிரதமராக மோடியை தேர்ந்தெடுக்கும் கூட்டணி கட்சியாக இது அமையும் என்றாலும் இந்த முறை இந்திய மக்களே வென்றிருக்கிறார்கள்.